எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை அரைகுறைகள். ஒரு கேரக்டர் அனாலிசிஸ்மோ அதை நல்லா புரிஞ்சுட்டு அவர் விவரிக்கிறது, அந்த சுச்சுவேஷன் அவர் ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இது வந்து புக்ஸில் எல்லாராலையும் விரும்பி படிக்கப்பட்ட கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் அரைகுறைகள். ராஜ்யத்தை அந்த சைக்காட்ரிஸ்ட் நண்பரிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்று கண்ணன் தீர்மானம் செய்து பத்து நாட்களுக்கு மேலே ஆகிறது. அவளை அதற்கு சம்மதிக்க வைப்பது எப்படி என்ற குழப்பத்திலேயே நாட்களை கடத்தி கொண்டிருந்தான் அவன். ஒன்றும் தெரியாதவள் என்றால் வேறு ஏதாவது காரணம் கூறி அழைத்து சென்று விடலாம். ராஜம் படித்தவள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தெரிந்தவள். எனக்கு என்ன பைத்தியம்னு பட்டம் கட்ட பார்க்குறீங்களா என்று முறுக்கி கொண்டாளானால் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும். மனநோயின் முதல் அறிகுறியே டாக்டரிடம் வர மறுப்பதுதான் என்று யாரோ சொல்லியோ படித்தோ அறிந்திருந்தான் கண்ணன். எப்படியாவது அவளை அவளுடைய சம்மதத்துடன் அழைத்து செல்ல வேண்டும் என்று தீர்மானித்த போது பத்து நாட்களுக்கு முன்பே தனக்கு ஒரு டாக்டர் நண்பராக இருக்கிறார் என்றும் அவரை போய் நட்பு முறையில் ஒரு தடவை சந்திக்க வேண்டும் என்றும், டாக்டர் என்றால் சாதாரண டாக்டர் அல்ல, அவர் சைக்காட்ரிஸ்ட் என்று போகிற போக்கில் அவளிடம் சொல்லி வைத்தான் கண்ணன். ரகசியமாக அவள் முகபாவத்தை கவனித்தான். குறிப்பிடத்தக்க மாறுதல்கள் எதுவும் இல்லை. சரி, இன்னைக்கு இவ்வளவு போதும் என்று விட்டு விட்டான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் அவளிடம் அந்த டாக்டரை பற்றி பேசினான். வேண்டுமென்றே பேசினான். அவள் மனதை பக்குவப்படுத்துவதற்காக அப்படி பேது அப்படி பேசுவது அவசியம் என்று கருதி அவன் பேசினான். ராஜம் அந்த பேச்சை அதிகம் பொருட்படுத்தவில்லை. அவனுடைய எந்த பேச்சையுமே எப்பொழுதுமே அவள் அதிகம் பொருட்படுத்துவதில்லை. ஏதோ ஒரு மூடில் மிகவும் உற்சாகமாக அவன் எதையோ சொல்லி வைப்பான். அது மாதிரி ராஜ்யத்திற்கு ஆசை காட்டி வாக்கு தந்து இதுவரை நிறைவேறாத எத்தனையோ வாக்குறுதிகளை இந்த ஐந்து வருட மன வாழ்க்கையில் அவள் மனசில் முடிச்சிட்டு முடிச்சிட்டு வைத்திருக்கிறாள். ஆரம்ப காலத்தில் அவற்றுக்காக அவனோடு பேசி அழுது சண்டை போட்டிருக்கிறாள். ஆனால் காரியம் சாதித்தது இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் அந்த டாக்டர் நண்பரை சந்திக்க சொல்லுவதையும் அவள் நினைக்கிறாள் என்று கண்ணனுக்கு தெரிந்தது. ஒரு வகையில் அதுவும் நல்லதே என்று அவன் நினைத்து கொண்டான். ஆனால் இந்த பத்து நாட்களாக அவன் ராஜ்யத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தான்.
உடனே அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற அபாய நிலையை அவள் எட்டவில்லை என்ற தைரியமும் அவனுக்கு இருந்தது. அவளுக்கு தேவை மிக சாதாரண சிகிச்சையும் சில டிராங்குவலைசர்ஸ் மாத்திரைகளும் என்று அவன் கணித்திருந்தான். அவளுடன் பேசி தானே கூட அவள் மனநிலையை சரி செய்து விட முடியும். எனினும் ஒரு டாக்டர் மூலமாக அதை செய்வதே நல்லது என்று அவன் யோசித்தான். ஆனால் அவளிடம் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் நோயின் கூறுகளையும் ஒரு டாக்டரை விடவும் நுண்ணியமாக அவன் கண்காணித்தான். அவன் இது பற்றியெல்லாம் கொஞ்சம் படித்திருக்கிறான். இவளிடம் கண்டறிந்த இந்த கூறுகளை சில புத்தகங்களின் உதவியோடு மிக ரகசியமாக அவன் ஆராய்ந்தான். இது மிகவும் ஆரம்ப நிலை என்று அவன் கண்டுபிடித்தான். இந்த பத்து நாட்களாக ஓர் இரவு கூட அவள் உறங்கவில்லை என்பதை இவனும் உறங்காமலே விழித்திருந்து கண்காணித்தான். அதில் அவனை கலக்கமடைய செய்த விஷயம், அவன் விசாரிக்கும் போதெல்லாம் அவள் தான் நன்றாக தூங்கியதாக அவனிடம் பொய் சொல்வதுதான். அவள் தூங்குகிறாளா இல்லையா என்று அறிய உண்மையாக தூங்குகிறவர்கள் கேட்டு தூக்கம் கலைய முடியாத மெல்லிய ஓசையை ஒரு டம்ளர் டம்ளரினால் தரையில் தட்டியோ கட்டில் விளிம்பில் விரலால் சுரண்டியோ அவன் எழுப்புவான். சொல்லி வைத்தாற் போல அவளும் கண் விழித்து, நீங்க தூங்கலையா என்று கேட்பாள். அவனும் அதையே கேட்பான். தூங்குறவளை எழுப்பி இது என்ன கேள்வி என்று சிடுசிடுத்து கொண்டு அவள் படுத்துக்கொள்வாள். ஒவ்வொரு நாளும் இந்த பரிசோதனையை செய்து அதை பற்றி தன் முடிவுகளை தன் மனத்திற்குள் குடித்துக் கொள்வான் கண்ணன். அவள் மனதில் ஆழமான கவலை ஒன்று உறுத்தி கொண்டிருக்கிறது என்று அவன் நம்பினான். ஐந்து வருடமாகியும் குழந்தைகள் இல்லாதது அவளுடைய மன உளைச்சலுக்கு காரணமாய் இருக்கலாம். இருக்கலாம் என்ன, அதுதான் காரணம் என்று அவன் தீர்மானித்தான். அவளது மனோநிலையை பற்றி முதலில் சந்தேகமே குழந்தை விஷயமாக அவளிடம் பேசிக்கொண்டிருந்த போதுதான் அவனுக்கு எழுந்தது. அப்பொழுது ஹாஸ்யமாகவோ சிரிப்புக்கு உகந்த விஷயமாகவோ இவன் ஏதும் சொல்லாத போது சாதாரணமாக பேசிக்கொண்டிருக்கையில் அவள் திடீரென்று சிரித்தாள். அந்த சிரிப்பு அசாதாரணமாக இருந்தது, கொஞ்சம் ஹிஸ்டரிக்கலாக இருந்தது. அவளுடைய கட்டுக்கு மீறி நிறுத்த முடியாமல் அவள் சிரித்து கொண்டிருக்கிறாள் என்று புரிந்து தனது கலவரத்தை வெளியே காட்டாமல் அவளது சிரிப்பை நிறுத்தச் சொல்லி சமாதானம் செய்ய அவன் மிகுந்த பிரயாசை எடுத்துக்கொண்டான். இன்னொரு முறை அவள் இவ்வாறு சிரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவன் அப்பொழுதே தீர்மானம் செய்தான். அதன் பிறகு ஒரு நாள் கண்ணன் ஆபீஸிலிருந்து வரும்போது வீட்டுக்குள் பேச்சுக்குரல் கேட்டு அவன் நிதானித்து சுவரில் ஒண்டி நின்று அவள் தனக்குத்தானே வாய்விட்டு பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தான்.
சில சமயங்களில் அவள் அவனிடம் காரணமில்லாமலே மிகையாக கோபித்துக் கொள்வதும், நியாயமில்லாமல் சிடுசிடுப்பதும், ஏதோ சொல்லிவிட்டால் மருகி மருகி அழுவதும், ஏதோ சிந்தனையோடு பேசுவதும், காதில் விழாமல் மௌனமுற்றிருப்பதும் அவளது மனோநிலை நிலைக்கு உகந்த சிகிச்சை அவசியம் என்ற நிலைமையை மேலும் உறுதிப்படுத்தின. மிகவும் பக்குவமாகவும் அன்பாகவும் அவளிடம் கண்ணன் நடந்து கொண்டான். பத்து நாளாக மிக சாமர்த்தியத்துடன் பேசியதால் இன்று மாலை அவளே கண்ணனிடம் கண்ணனிடம் கேட்டுவிட்டாள். டாக்டர் ஃப்ரெண்டு போய் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் நீங்கள் உங்களை கூட்டிக்கிட்டு நானே போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் என்று சொன்னது மட்டும் இல்லாமல் வெளியே புறப்படுவதற்கு தயார் நிலையில் இருந்தாள் ராஜம். கண்ணன் இதை எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் இந்த பத்து நாட்கள் தான் கையாண்ட முறை நல்ல பலனை பலன பலனளித்திருக்கிறது என்று மனதில் நினைத்து மகிழ்ந்தான். இந்த சமயத்திலும் தயக்கம் காட்டினால் அவள் மனம் மாறி டாக்டர் வீட்டுக்கு போகின்ற எண்ணத்தை மறுத்து விடுவாள் என்று அவனுக்கு தோன்றியது. ராஜம் அப்பொழுது கண்ணாடியில் முகம் பார்த்து பொட்டு வைத்துக் கொண்டிருந்தாள். கண்ணன் கையில் இருந்த பையை வைத்துவிட்டு தான் போய் உடனே டாக்ஸி வருவதற்கு வரு டாக்ஸி கொண்டு வருவதற்காக ஆபீஸிலிருந்து வந்த கோலத்திலே திரும்பினான். அவள் கண்ணாடி வழியாக அவனை பார்த்து சிரித்தாள். அன்றைக்கு ஒரு நாள் கண்ணன் பயந்தான அதே சிரிப்பு. இன்னொரு முறை அவள் அந்த மாதிரி சிரிப்பதற்குள் அவளை டாக்டரிடம் அழைத்து சென்று விட வேண்டும் என்ற என்ற அவனது திட்டத்தில் ஒரு சிறு குறை ஏற்பட அவன் சற்றே கலவரமடைந்தான். அவள் இன்னும் கூட கண்ணாடி வழியாக அவனை பார்த்து சிரித்து கொண்டே இருந்தாள். அவள் அழும்பொழுதோ அல்லது கோபித்து கொண்டு சண்டை போட்டு அலறும் பொழுதோ சமாதானம் செய்கின்ற பத பதட்டத்துடன் அவள் அருகே ஓடி அவள் சிரிப்பை அடக்குவதற்காக ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சினான். ஏன் இப்படி சிரிக்கிறாய் என்று கேட்க அவனுக்கு தைரியம் வரவில்லை. அவனுக்கு தான் தெரியுமே. ஆனால் ராஜம் சொன்னாள், அந்த நண்பர் வீட்டுக்கு நான் மட்டுமா போக போகிறேன், நீங்களும் தானே வர வேண்டும். ஆமாம் ஆமாம், நான் இல்லாமலா? அது சரி, ஏன் அப்படி கேட்ட என்று கேட்டு அவள் கண்களுக்குள் ஆழமாக பார்த்தான் கண்ணன். அந்த பார்வையை சந்திக்க முடியாமல் அவள் தன் பார்வையை திருப்பிக் கொள்வதை அவன் கவனித்தான். அவன் விடாமல் அவளை கேட்டான், ஏன் அப்படி கேட்ட? இந்த கேள்வியை அவ்வளவு முக்கியமாக கருதி கேட்டதற்கு காரணம் அதை பொருத்தமில்லாததாகவும் புத்தி சுவாதீனத்தோடு கேட்க தகாத ஒன்றாகவும் அவன் கருதினதுதான். ஏனெனில் அந்த டாக்டர் நண்பரை அவளுக்கு தெரியாது, விலாசமும் அவளுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீங்களும் என்னுடன் வருகிறீர்களா என்று கேட்டதிலிருந்து இது நாள் வரை ஒரு நிலை ஒரு இருந்த நிலையை காட்டிலும் அவள் அபாய நிலையை எட்டியிருக்கிறாள் என்று புரிந்து கொண்டு அவன் புறப்பட அவசரமாக தயாரானான்.
நீங்கள் அவசரப்படுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது. நீங்கள் வரத்துக்குள்ளே ட்ரெஸ் பண்ணிட்டு ரெடியாக இருந்தால் உங்களை காக்க வைக்க வேண்டாமேன்னு நினச்சேன். நீங்கள் என்னடான்னா வந்ததும் வராதுமா தலையை ஒரு கோலம் துணி தலை ஒரு கோலம் துணி ஒரு கோலம்னு டாக்ஸிக்கார கொண்டு வர ஓடுறீங்களே, நீங்களும் தானே வரணும். முகத்தை கூட அலம்பிக்காமல் நீங்கள் ஷேவ் பண்ணிக்கிட்டு ரெண்டு மூணு நாளாக இருக்கும் போல இருக்கு, இப்படியே வரப்போறீங்க என்று மேலும் சிரித்து தன் கையில் இருந்த கண்ணாடியை அவன் முகத்தருகே ஏந்தி அவன் இருக்கும் லட்சணத்தை அவனுக்கு காட்டினாள். அவன் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தான். ரெண்டு நாட்களாக அவன் ஷவரம் செய்து கொள்ளாதது உண்மைதான். அவன் மோவை சொரிந்து கன்னங்களை தடவி விட்டு கொண்டு கொண்டான். கலைந்திருந்த கிராப்பை ஒதுக்கி விட்டு கொண்டான். சரி சரி, முகத்தை அலம்பிக்கிறேன், இப்போ ஷேவ் செய்து கொள்ள டைம் இல்லை, நான் ஆறு மணிக்கு டாக்டரிடம் அப்பாயின்மெண்ட் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்று ஒரு பொய்யை சொல்லிவிட்டு கை கடிகாரத்தை பார்த்து அதை கட்டி அவள் கையில் கொடுத்து விட்டு முகம் அலம்ப ஓடினான். அவள் ரெண்டு விரல்களால் அந்த ரிஸ்ட் வாட்சை பிடித்து முகத்திற்கு நேரே தொங்க விட்டு ஆட்டியவாறே பார்த்து மனதிற்குள் சிரித்து கொண்டே நின்றிருந்தாள். முகம் அலம்பியவாறே அவன் அவளை அந்த விளையா அவளை அந்த விளையாட்டை கவனித்து அதில் ஏதோ அசாதாரணம் கண்டான். டாக்டரிடம் தான் அப்பாயின்மெண்ட் ஏற்பாடு செய்திருப்பதாக கூறிய பொய்யை அவள் புரிந்து கொண்டிருப்பாளோ என்று எண்ணினான் அவன். அப்படி ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று பலமுறை அவன் எண்ணியது உண்டு. ஆனால் அப்படி ஏற்பாடு செய்து பின்னர் பின்னர் இவளை அழைத்து கொண்டு போக முடியாமல் ஆகிவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணத்தினால் தான் அவ்விதம் செய்யவில்லை. மேலும் இவன் ராஜ்யத்திடம் சொல்லியிருப்பது போல அந்த டாக்டர் அவனுக்கு நேரடியான நண்பர் அல்ல, கண்ணனுடைய ஆபீஸில் வேலை செய்யும் ராகவனுக்கு நண்பர். அதனாலே அதனால் என்ன பரவாயில்ல, ராகவனோட பேரை சொல்லினா போறோம் என்று நினைத்து கொண்டான். முகம் அலம்பி லேசாக பவுடர் போட்டு கொண்ட பின் இன்னும் கூட அவள் முகத்துக்கு நேரே ரெண்டு விரல்களால் பிடித்து தொங்கவிட்டு ரசித்துக் கொண்டிருந்த ரிஸ்ட் வாட்சை வாங்கி கட்டிக்கொண்டு அணிந்திருந்த உடையே போதும் என்ற திருப்தியுடன் ஒரு தடவை கண்ணாடியில் பார்த்த பிறகு டாக்ஸி கொண்டு வர ஓடினான் கண்ணன். டாக்ஸி கொண்டு வந்தபோது அவன் டாக்ஸியில் இருந்து இறங்கி வருவதற்கு கூட அவசியமில்லாமல் ராஜம் தயாராக வீட்டு கதவை பூட்டிக் கொண்டு கையில் சாவியுடன் நின்றிருந்தான். ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கோ சினிமாவுக்கோ அல்லது அவன் சொல்லியிருப்பது போல ஒரு நண்பரின் வீட்டுக்கோ போகிறவள மாதிரி அவள் ட்ரெஸ் செய்து கொண்டிருந்தாள்.
டாக்ஸியில் வந்து உட்கார்ந்து வண்டி புறப்பட்ட பிறகு வீட்டு சாவியை கைப்பையில் வைத்து கொண்டே அவனிடம் சொன்னாள், போகும்போது எங்கேயாவது நிறுத்தி பழம் பூ ஏதாவது வாங்கிக்குவோம், அவங்க வீட்டில் குழந்தைகள் இருக்கா, இருந்தால் ஏதாவது பிஸ்கட் கூட வாங்கிக்கலாம் என்று குதூகலமாக சொன்னாள் ராஜம். கண்ணனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அந்த டாக்டருக்கு குழந்தைகள் உண்டா, மனைவி இருக்கிறாளா, அதுவும் இப்போது ஊரில் இருக்கார்களா, வீடு அதுவே தானா, அது நர்சிங் ஹோம் போல் இருக்கிறது என்று குழம்பினான். அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, அவர் நண்பர் மட்டுமல்ல டாக்டரும் கூட, டாக்டர் பார்த்து பேச வந்த மாதிரி நாம் பேசலாமே என்றான் கண்ணன். இதை சொல்லிய விதம் மிகவும் சாமர்த்தியமாக எதையோ உணர்த்தி அதற்கு அவளை தயார்படுத்தி விட்டதாக நினைத்து கொண்டான் கண்ணன். ராஜம் சற்று மௌனமாக இருந்து விட்டு, அப்படின்னா நாம் அவருக்கு ஃபீஸ் கொடுக்கணுமா என்று கேட்டாள். அதனால் என்ன, கொடுத்துட்டா போச்சு என்றான் கண்ணன். ராஜம் மௌனமாக யோசித்தாள். அவள் கலவரப்படுகிறாளா என்று எண்ணி ஆதரவோடு அவள் கையை தொட்டு அன்போடு அழுத்தியவாறே அவன் ஆதரவாக சொன்னான், நோயாளிகள் தான் டாக்டரிடம் போகணும்னு இல்லை, ஆரோக்கியமானவர்கள் கூட யோஜனை கேட்கறதுக்கு டாக்டர் கிட்ட போகலாம். உடம்பு மாதிரி தானே மனசும். உண்மை உன் மனசில் இருக்கிற எதுவானாலும் கவலை, பயம், ஏக்கம், என்னென்னவோ தெரியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி டாக்டருங்க கிட்ட கலந்து பேசினா போதும், அதில் ஒரு தெளிவு வந்துவிடும் என்று அவளை தயார்படுத்தினான். அவள் ஒன்றும் பேசவில்லை. ஆழ்ந்த சிந்தனையுடன் அவன் கூறுவதற்கெல்லாம் இணக்கம் தெரிவிக்கிறவளாக தலையை ஆட்டினாள். அந்த நர்சிங் ஹோம் அமைதியான சூழ்நிலையில் மரங்கள் அடர்ந்த ஒரு விஷாலமான தோட்டத்தின் நடுவே இருந்தது. சந்தடி மிகுந்த நகரத்து சாலையிலிருந்து ஒரு சிறிது திரும்பினால் இவ்வளவு மாற்றமுள்ள சூழ்நிலைக்கு வந்துவிட முடிகிற ஆச்சரியத்தை எண்ணியவாறே மரங்களையும் நிழல்களையும் அதன் குளிர்ச்சியையும் அனுபவித்த ராஜம் மிகவும் புதுமை கலையோடு டாக்ஸியில் இருந்து இறங்கினாள். கண்ணன் டாக்ஸிக்கு பணம் கொடுப்பதற்காக பர்ஸை சட்டை பையிலும் பான் பைகளிலும் தேடினான். எங்கிட்ட பணம் இருக்கு நான் தரேன் என்று கைப்பையை பையிலிருந்து பணத்தை எடுத்து ராஜமே டாக்ஸி டிரைவரிடம் தந்தாள். அப்பொழுது யாரோ ஒரு வேலையாளை ஐம்பது வயதான அந்த டாக்டர் ஏதோ தவறுக்காக மிகவும் கோபமாக திட்டி கெட் அவுட் என்று பெரிதாக இறைந்து கொண்டு வெளியே வந்தவர் இவர்களை பார்த்தார்.
கண்ணன் இதற்கு முன்னால் அவரை பார்த்ததில்லை. அவர் தோற்றமும் சத்தமும் அவனுக்கு பயமாக இருந்தது. போ வெளியே என்று மறுபடியும் அவனை வெளியே விரட்டி கொண்டு வந்த டாக்டர் இவர்களை பார்த்த சமயத்தில் கண்ணன் ஒரு புன்னகையுடன் அவருக்கு வணக்கம் தெரிவித்தான். ராஜமும் வணங்கினாள். டாக்டரும் உடனே முகபாவத்தை மாற்றிக்கொண்டு இவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு ராஜத்திடம் கொஞ்சம் உட்காருங்கள் என்று வரவேற்பு அறையில் இருந்த சோபாக்களை காட்டிவிட்டு உள்ளே போனார். நாம வந்த நேரம் சரியில்லை போலிருக்கு என்று ராஜத்திடம் ரகசியமாக சொன்னான் கண்ணன். ராஜம் சிரித்து கொண்டு அவனிடம் சொன்னாள், டாக்டரும் மனுஷன் தானே, பரவாயில்ல, நம்ம கிட்ட நல்லபடியாக தானே பேசினார். நம்ம போயிட்டு இன்னொரு சமயம் வருவோமா என்று ராஜ்யத்திடம் கேட்டான் கண்ணன். ரொம்ப நன்னா இருக்கு, இவ்வளோ தூரம் வந்துட்டு அவர் உங்கள் நண்பர்கள்னு நண்பர்னு வேற சொன்னேல. ஆமாம், நண்பர்னா நம்ம ராகவன் இல்லை. எந்த ராகவன்? ஓ, உனக்கு தெரியாத ராகவனா? எங்கள் ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாக இன்ஜி அசிஸ்டண்ட் இன்ஜினியராக இருக்கான். அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவன் தான் சொன்னான் என்று மெதுவாக குரலில் விழுங்குவது மாதிரி பேசினான் கண்ணன். அதனால் என்ன, வந்துட்டோம், பார்த்துட்டே போயிடுவோமே என்றாள் ராஜம். இப்பொழுது அவர்கள் உள்ளே வர சொல்லி ஒரு நர்ஸ் வந்து அழைத்தால் இருவரும் அவள் காட்டிய டாக்டர் இருக்கும் அறைக்குள் சென்றனர். Come in, take your seat please என்று மிகுந்த நட்புணர்வோடு அவர்களை அழைத்து உட்கார சொன்னார் டாக்டர். நான் உங்களுக்கு என்ன செய்யட்டும்? Doctor, you know Mister Raghavan, அவர் என் நண்பர். அவர்கிட்ட கேட்டு, ஐ மீன் அவன் யோஜனையின் பேரில் தான் இங்கே வந்தேன். முன்னாலேயே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஆனால் கண்ணன் ராஜத்திடம் ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் ஏற்பாடுபடுத்தி கொண்டதாக சொன்ன பொய்யை மறந்து இப்பொழுது அது நினைவுக்கு வரவே சிறிது தடுமாறினான். ராஜம் அவனை கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்த்தாள். எனினும் குறுக்கிடவில்லை. அவன் தொடர்ந்து சொன்னான், எனிஹவ் வந்தப்புறம் it's alright, meet my wife Rajam. Problem என்னன்னா என்று எப்படி ஆரம்பித்து விஷயத்தை விளக்குவது என்று என்கின்ற முயற்சியில் அவன் சுற்றி வளைத்து கொண்டிருந்த சமயத்தில் சற்றும் எதிர்பாராத விதமாக ராஜம் குறுக்கிட்டாள். என்று தனது உதட்டின் மீது ஆள்காட்டி விரலை பதிய வைத்து ஒரு குழந்தையை அடக்குவது போல அவனை தடுத்து அவன் பேச்சை நிறுத்திவிட்டு டாக்டரிடம் திரும்பினாள். Doctor, I will explain the whole problem என்று தெளிவான குரலில் ஆங்கிலத்தில் சொன்னாள் ராஜம். கண்ணன் ஒரு வினாடி ஒன்றும் புரியாமல் திகைத்தான். எஸ், கோஹட் என்றார் டாக்டர். எந்த ராகவன்? யாரோ சொன்னீரே. He works in telephones, அங்கே அவர் ஏஇயாம் என்று ராஜமே விளக்கினார். ஓ, You mean Raghu? நாங்கள் அவனை ரகுன்னு தான் கூப்பிடுவோம். It's all right, இப்போ நீங்கள் தான் முக்கியம், சொல்லுங்க என்று ராஜம் சொல்லுவதை கேட்க சித்தமானார் டாக்டர். அவர் பார்வை மிகவும் கனிவாக இருந்தது. எனினும் அவரது அடர்ந்த புருவம் பார்க்க பயமாக இருந்தது ராஜத்திற்கு. ராஜம் தெளிவான அமைதியான அமைதியா தெளிவாகவும் அமைதியாகவும் ஆங்கிலத்தில் சொன்னாள். என் கணவர் சில தினங்களாக சரியில்லை, மிகவும் கலவரம் அடைந்திருக்கிறார், வருத்தமாக இருக்கிறார், அதிகம் பேசுவது கூட இல்லை, அவர் தூங்குவதே இல்லை. அது மட்டும் அது மாத்திரம் இல்லை டாக்டர், என்னை தூங்க விடாமல் ஏதோ சத்தம் செய்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். டாக்டர் லிசன் டு மீ, காரணம் என்னன்னா என்று ஏதோ குறுக்கிட்ட கண்ணனை தடுத்தார் டாக்டர். நீங்கள் சொல்கிறத அப்புறம் கேட்குற மிஸ்டர், அந்த அம்மா சொல்லட்டுமே. இப்போ இங்கே ஒன்றும் நடக்கலை, நாம் ஃப்ரெண்ட்லியாக பேசின்னு இருக்கோம். நான் ஒரு டாக்டர்னு நினைக்காம ஒரு ஃப்ரெண்டுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் ராகவனும் ஃப்ரெண்ட்ஸு, நீங்களும் ஃப்ரெண்டு தான், அதே மாதிரி நானும் ஃப்ரெண்டு. ஓகே சரி, அவர் தூக்கத்தில் தூ தூங்குறதுல உங்களுக்கு எப்படி தெரியுமா? அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அசந்து தூங்குற போது வேணும்னா ஒரு தம்பளர் தட்டியோ கட்டில் விரலால் சுருண்டியோ என்னை தூங்க விடாமல் எழுப்புறார். தினசரி இப்படி செய்கிறார். சில சமயம் ஒரு நாளில் பல தடவை இந்த மாதிரி செய்கிறார். சத்தம் போடாமல் என்ன ஸ்பை பண்ணுற மாதிரி வாட்ச் பண்ணுறார். என் கண்ணுக்குள்ளே துழாவுற மாதிரி பார்க்கிறார். இது பயமாக இருக்குது. I don't say is mentally sick. எதை பற்றியோ அவர் மனது குழம்பியிருக்கார், அவ்வளோதான். வேற ஒன்றும் சீரியஸாக இல்லைன்னாலும் எஸ் எஸ் நத்திங் சீரியஸ், இதெல்லாம் நார்மலாக யாருக்கும் இருக்கும் என்று புன்னகையுடன் கண்ணனின் தோளில் தட்டினார் டாக்டர். கண்ணனுக்கு முதலில் எரிச்சலாகவும் பிறகு மனதிற்குள் சிறிது பயமாகவும் இருந்தது. இருந்தாலும் தைரியமாகவும் சாதாரணமாக இருக்க வேண்டும் என்ற முயற்சியோடு வாய்க்குள்ளே சிரித்து கொண்டு டாக்டரை பார்த்தான். அந்த சிரிப்பும் பார்வையும் ரொம்பவும் அசம்பாவிதமாக இருந்தது. நீங்கள் ஏதோ சொல்ல விரும்புகிறீர்களே என்று டாக்டர் அவரிடம் கேட்டார். எஸ், நான் உங்ககிட்ட சொல்லணும் என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் உட்கார்ந்த ராஜத்தை ஒரு முறை பார்த்தான். நான் வெளியே நான் தனியாக உங்களோட பேசினா நல்லது என்று நினைக்கிறேன் என்று ஆங்கிலத்தில் சொன்னான் கண்ணன். ஷுர் அம்மா, தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் மிகுந்த வினயத்துடன் ராஜத்திடம் வேண்டினார் டாக்டர். ஓ எஸ். கண்ணன் ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு தாழ்ந்த குரலில் ஒரு இணக்கமான சிரிப்புடன் சொன்னான். Doctor, I am not the patient, she is the patient. யாருமே பேஷண்ட் இல்லை mister. What is your problem? உங்களுக்கு தனியாக இருக்க பயமாக இருக்கா? அதனால தான் தூங்குறவாளை அடிக்கடி எழுப்புறேளா? அப்படியே இருந்தாலும் அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, நேரடியாக நீங்கள் ஒய்ஃபை எழுப்பியிருக்கலாமே என்று மிகுந்த கனிவுடன் வினவினார்.
இவர் என்னை சந்தேகப்பட்டு எனக்கு சமாதானம் கூறுகிறார் என்று எண்ணிய கண்ணன் அவரிடம் கெஞ்சுகிற மாதிரி கூறினான். டாக்டர், என்னை புரிந்து கொள்ளுங்கள், நான் நார்மலாக தான் இருக்கிறேன், அவள்தான். மேலே சொல்லுங்கள் என்று அவனை பார்த்து புன்னகை செய்தார் டாக்டர். அவனுக்கு அந்த சிரிப்பு எரிச்சலை தந்தது. ஆத்திரத்தை அடக்கி கொண்டு, ஒன்றுமல்ல டாக்டர், சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. அவள் மனோநிலை சரியில்லை என்பதற்காக அவளைத்தான் அழைத்து கொண்டு வந்தேன். ஏதாவது பேசுவதானால் நீங்கள் அவளிடம் பேசுங்கள், எனக்கு எந்த சிகிச்சையும் தேவையில்லை என்று எழுந்து போய் தானே கதவை திறந்து ராஜத்தை உள்ளே கூப்பிட்டான். அவள் மிகவும் சீரியஸாக முகத்தை வைத்துக் கொண்டு உள்ளே வந்தாள். சில நிமிடங்கள் யாரும் எதுவும் பேசவில்லை. ராஜம் அவன் பக்கத்தில் உட்கார்ந்து ஆதரவாக அவன் கையை தொட்டாள். ஏன் என்னமோ மாதிரி இருக்கீங்க, நான் போறேன், நீ வரையா இல்லையா என்று ராக ராஜத்திடம் கொஞ்சம் அதட்டலாக கேட்டான். டாக்டர் அவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். அவரது புருவங்கள் ராஜத்திற்கு இன்னும் பயம் தந்தன. அவள் டாக்டரை பரிதாபமாக பார்த்தாள். மிஸ்டர், நீங்கள் தயவு செய்து சற்று உட்கார்கிறீர்களா என்று சிறிது கடுமையுடன் கேட்டார் டாக்டர். நோ, I won't என்று கடுமையாக சொல்லிவிட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே போனான் கண்ணன். ராஜத்திடம் மெதுவான குரலில் சொன்னார் டாக்டர், அம்மா, நீங்க சம்மதித்தால் நான் அவருக்கு சிகிச்சை அளிக்கிறேன். டாக்டர் என்று ராஜம் கண் கலங்கி அழ ஆரம்பித்தாள். தைரியமாக இருங்கள், அவருக்கு ஒன்றுமில்லை, எல்லாம் சரியாகிவிடும், ஒரு நிமிஷம் என்று டாக்டர் வெளியே வந்தார். ராஜம் தனிமையில் உட்கார்ந்து கைப்பையில் இருந்த கர்ச்சீஃபை எடுத்து கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். எனினும் அழுகை அடங்கவில்லை. வெளியே வந்த டாக்டர் காம்பவுண்டு கேட்டை நோக்கி கோபத்தோடு வேகமாக நடந்து கொண்டிருந்த கண்ணனை அங்கு நின்றிருந்த சற்று முன் திட்டி விரட்டப்பட்ட அந்த பணியாளரிடம் காட்டி, கெட்டியம், நல்லதனமா முடிஞ்ச வரைக்கும் பேசி கொண்டு வா என்று சொல்லிவிட்டு மறுபடியும் உள்ளே வந்து அழுது கொண்டிருந்த ராஜத்தை பார்த்து, ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு நாள் அவரோட பேசி ரெஸ்டில் இருக்க வச்சா அவர் சரியாயிடுவார், மற்றபடி is all right என்று சமாதானம் கூறினார். வெளியே ஒரே சத்தமாக இருந்தது. கண்ணன் வர மறுத்து நர்சிங் ஹோம் பணியாட்கள் அவனை வற்புறுத்தி விடாப்பிடியாக இழுத்து வந்தனர். கண்ணன் மிகவும் கோபமாக கத்தினான் ஆங்கிலத்தில். அவன் கூறுவது டாக்டர் காதுகளிலும் விழுந்தது. நான் ஒன்றும் பைத்தியம் இல்லை, உங்கள் டாக்டர் தான் பைத்தியம். இவன் ஒரு அறவேக்காடு டாக்டர்னு தெரியாமல் வந்துட்டேன். வருமானத்திற்கு அல்லவா இருக்கிறவர்களெல்லாம் கூட இவன் பைத்தியமாக்குறான். ராஜம், அவனை நம்பாத, நீ வா, நம்ம போகலாம். ராஜம், என்னை காப்பாற்று, இவங்கிட்ட விட்டுட்டு போயிடாத. Rajam please, I am all right, I am not sick. Oh Rajam என்று அவன் அந்த பணியாட்களின் பிடியில் சிக்கிக்கொண்டு அலறி கூவினான். ராஜ்யத்திற்கு பொறுக்க முடியவில்லை. அழுது கொண்டே வெளியே ஓடி வந்தாள்.
இவனை இந்த நிலையில் அழைத்து கொண்டு போகலாமா கூடாதா என்று அவள் தவிப்பது டாக்டருக்கு புரிந்தது. இந்த பாருங்கம்மா, இது ஒரு ஃப்ரெண்டு வீடு நினச்சிக்கோங்க, நீங்கள் எனக்கு ஃபீஸ் கூட தர வேண்டாம், அவருக்கு ஒன்றும் கஷ்டம் ஏற்படாது, நீங்கள் பயப்படாமல் போயிட்டு நாளைக்கு வாங்க என்று தைரியமாக கூறினார். ராஜம் கண்ணனின் அருகே வந்ததும் அவன் பரிதாபமாக நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று அந்த பணியாட்களின் பிடியில் சிக்கி கொண்டு கெஞ்சினான். போகலாம், உங்களை இங்கேயே விட்டுட்டு நான் மாத்திரம் எப்படி நிம்மதியாக இருப்பேன்? ஆனால் டாக்டர் சொல்கிறார், ஒரு நாளைக்கு அவர் ஃப்ரெண்டாக நீங்கள் இங்கே தங்கி பேசிக்கிட்டு இருந்தால் போதும்னு, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க என்று அவனுக்கு சமாதானம் சொன்னாள். அவன் மௌனமாக அவளை வெறித்து பார்த்தான். சரி, நானே வரேன் என்று தன்னை பிடித்து கொண்டிருந்தவர்களின் கைகளை உதறிவிட்டு டாக்டரிடம் ஓடினான். டாக்டர் அவனை மறுபடியும் முகம் மலர்ந்து வரவேற்று அவனுக்கு தைரியமும் சமாதானமும் தந்து பேசிக் கொண்டிருந்தார். அவன் ஒன்றுமே பேசவில்லை. ராஜம் அவன் தலையை கோதி நெற்றியில் முத்தமிட்டு நான் தான் போய்விட்டு வருவதாக கூறிய போது அவன் அழுதான். அவளும் கூட அழுதாள். அவள் தனக்கு ஒரு டாக்ஸி கொண்டு வருமாறு அந்த பணியாட்கள் ஒருவனிடம் சொல்லி அனுப்பினாள். கண்ணன் ஒரு குழந்தை மாதிரி அவளிடம் ஒட்டி உட்கார்ந்து கொண்டு, நாளைக்கு வந்து என்னை கூட்டின்னு போயிடு, எனக்கு ஒன்றும் இல்லை, ஐ ஆம் ஆல்ரைட், என்னை நம்பு என்று டாக்டர் காதில் விழாமல் அவளிடம் சொன்னான். உங்களுக்கு ஒன்றும் இல்லை கண்ணா, நாளைக்கு காலையில் நான் வந் ஓடி வந்து விடுவேன், தைரியமாக இருங்கோ என்று அவள் அவனுக்கு ஆறுதல் கூறினாள். டாக்ஸி வந்தது. அவள் புறப்படும் போது குழந்தை மாதிரி ராஜம் என்று விம்மினான் கண்ணன். டாக்டர் அவனை தட்டி கொடுத்தார். மறுபடியும் அவன் கையை பிடித்து கொண்டு தைரியம் கூறிய பின் ராஜம் டாக்ஸியில் போய் ஏறிக்கொண்டு கர்ச்சீப்பால் கண்ணை துடைத்து கொண்டாள். டாக்ஸி காம்பவுண்ட் கேட்டை விட்டு தாண்டிய போது எல்லாவற்றையும் பார்த்திருந்த டாக்டர் டாக்ஸி டிரைவர் அவளிடம் கேட்டான், பாவம் நல்லா இருக்காரே, என்னம்மா அவருக்கு? ராஜம் சிரித்தாள். அதே சிரிப்பு. டாக்ஸிக்காரன் பயந்து போய் பிரேக்கை அழுத்தினான். அதை கூட கவனிக்காமல் அவள் சிரித்து கொண்டே இருந்தாள். ஆனந்த விகடனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பப்ளிஷ் ஆனதா இதை போட்டிருக்கு. ம் அரை குறைகள் என்ன ஒரு கதை, பயங்கர சீரியஸாக ஒரு கதை, எங்கேயோ எடுத்துன்னு போகிற மாதிரி போகிறார். கடைசி இந்த ஒரு லாஸ்ட் ஒரு ரெண்டு ஒரு ஒன் ஒரு பக்கம் நான் சிரிக்காமல் படிக்கணுமேன்னு கஷ்டப்பட்டேன். கம்ப்ளீட்டாக கதையை மாற்றி, அதாவது ஒரு பைத்தியக்கார கதையை வச்சுட்டு ரொம்ப தெளிவாக நம்மளை பைத்தியம் பிடிச்சி சிரிக்கிற அளவுக்கு எழுதி அழகாக ஒரு முடிவை கொடுத்து அந்த டாக்ஸிக்காரன் பயந்து போயின்னு இதெல்லாம் ஒரு பெரிய க்ரியேட்டிவ் திங்ஸ். நம்ம தமிழ் பெரிய இலக்கிய மொழின்னு சொல்கிறோம். இப்போ பெரிய கதைகள்லாம் நிறைய இருந்திருக்கு. எப்பேற்பட்ட கதை எப்படி கொடுத்துருக்கார், இதெல்லாம் நம்ம ரொம்ப ரசிக்கிறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இந்த கதையை நான் ரொம்ப ஆசைப்பட்டு படித்தேன். வழக்கம் போல் நீங்கள்லாம் நிச்சயமாக இதை நன்றாக ரசித்து கேட்பீர்கள் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.